தோழர்களை வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல் பாலத்தை அந்த பக்கம் பாலம் இருக்குது. பாருங்க பாலம். இந்த பால பணிகள் வந்து எதுக்காக காட்டுறோம்னா, 2023 டிசம்பர் 17 ஏற்பட்ட பெரிய வெள்ளத்தில் இதெல்லாம் அமைக்கப்பட்ட பகுதிகள். இந்த பணிகள் இன்னும் முழுமையாகாமல் ஆமை வேகத்தில் தான் வேலை பணிகள் நடைபெற்றிருக்கு. அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவுகளை உங்களுக்கு காமிக்கும். இப்படி சுற்றி காட்டுங்க. கிட்டத்தட்ட 2023, 24, 25, 26 பிறக்கும் போது 3 வருஷமாக இந்த பால பணிகள் இப்படி தான் கிடக்கு. அதனால இதை போர்க்கால அடிப்படையில் இந்த பணிகள்லாம் விரைந்து முடித்தா தான் இந்த வாகனங்கள்லாம் இந்த பகுதி வழியாக போய் ஒரு நெரிசல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ வாகனங்கள்லாம் அங்கே அந்த அதுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய சிறிய பாலத்தில் தான் சென்றுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பால பணிகளை மின்னல் வேகத்தில் போர்க்கால அடிப்படையில் அதை முழுமையடை செய்தால் தான் வாகனங்கள் ஒரு சீரான ஒரு ஒழுங்குமுறைக்கு போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இந்த பாருங்க, மரங்கள்லாம் அப்படியே கிடக்கு. இந்த பாலங்கள்லாம் இந்த பாதைகள்லாம் சரியமைக்கப்படாமல் தான் அப்படியே போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு இன்னொரு முழுமையான 50% வேலைகள் இருக்குது. அதெல்லாம் விரைந்து முடித்தால்தான் வாகனங்கள் ஒழுங்காக அந்த ஏரல் நகருக்குள்ளே சென்று அங்கிருந்து இங்கே மீட்டு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா ஒரு ஊருக்கு வந்து பாலம் தான் இணைக்கக்கூடிய அமைப்பு தான் ஒரு பாலம். அது ஒரு பொருளாதாரத்துக்கு வந்தது, மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கு அமைந்த உருவாக்கப்பட்டதான் பாலம். பாலங்கள் வந்து முழுமையடையலைன்னா அந்த முறையும் சீரமையாது, மக்களுடைய வழிப்பயணமும் முழுமையடையாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சிறிய வெள்ளம் வந்துட்டாக்கி கீழே இருக்கக்கூடிய அந்த சிறிய பாலத்தில் வெள்ளம் போயிடும். அப்போ பெரிய பாலத்துலையும் போக முடியாது, இங்கேயும் போக முடியாது. ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பாதசாரிகள், வியாபார பெருமக்கள், வணிக பெருமக்கள்லாம் அந்த ஏரல் பகுதிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாகிறது. அதை வந்து தடுக்கணும்னா அந்த பால பணிகளை நம்ம விரைந்து சீரமைக்கணும். விரைந்து சீரமைக்கிறதுனால தான் அந்த வணிக போக்குவரத்து முழுமையான ஒரு நிலையை அடையும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோரிக்கை வைக்கும். குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களுக்கும் தமிழக முதல்வர் துணை முதல்வர் உதயநிதி அவர்களுக்கும் முதன்மை கோரிக்கையாக வைக்கும். போர்க்கால அடிப்படையில் இதை பண்ணணும். பண்ணாதான் மக்கள் ஒரு சீரான முறையில் வாகனங்களை செலுத்தி இருசக்கர வாகனம், கனரக வாகனம்லாம் போகக்கூடிய ஒரு பாதை, பொருளாதார வாழ்வுக்கு உகந்த இடம் ஒரு ஏரல். பல கோடி ரூபாய் ஏற்றுமதி இறக்குமதி நடக்கக்கூடிய இடம், வணிக ஸ்தலம். அப்படிப்பட்ட வணிக ஸ்தலத்துக்குரிய பாலத்தை இப்படி 3 வருஷமாக கிடப்பில் போட்டு நத்திய வேகத்தில் பணிகளை நடத்திட்டு இருந்தா அது வியாபார ஸ்தலத்துக்கே ஒரு பெரிய பாதிப்பு ஏரல் ஊர். அப்படிங்கிறதுக்காக கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா.